மம்மி டாடின்னு இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
மியா, இது என்ன வேலை? ஓ ஏமா இந்த ஏதாவது முக்கியமானதெல்லாம் வச்சா விளங்கிரும். Meookutty, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே பாப்பா, நல்லா பார்த்துக்க. எதுக்கு என்னது?
காலேஜில் கொடுத்தது.
ஏய் அடி நாயே,
அட வேணாமா.
ஐயோ எப்படி கிழிக்கிறான்னு பாருடி, பிடிச்சி பிடிச்சி. ஓ அடியே குட்டி புள்ள, முன்னாடி வேற ஏதாவது முக்கியமானதை வச்சா என்ன பண்ண மாட்டேன் நீ. ஏ பையா, ஏ கிறுக்கு புள்ள, இது பைத்தியம்தான். கிறுக்கி எப்படி தூங்குறது? ஏ கிறுக்கி, கிறுக்கு நாயே. ஐயோ என்ன கிளி கிழிக்குது பாரு. ஓட சாமி. ஏ Meookutty, பெட்டு மாதிரியே வச்சிருக்க. வாரடி என்ன கிளி கிழிச்சு தோரணமாக கிழிச்சிட்டா. ஐயோடா. ஏய் ஏதாவது முக்கியமான கிழிச்சின்னு என்ன பண்ணுறது? பார்க்குறான். அங்கே இருக்கிறதையெல்லாம் பத்திரமா எடுத்து வை, ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். கிடச்சிங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் லைஃபே போயிடும்.
வாட்ச் கொடு கொடு இதையாச்சு.
அப்புறம் எங்கே எடுத்து வைக்கிறேன்னு பார்க்குறா போல். அது கிடைக்கும் பார்த்துக்கோ. அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துக்கோ. ஒரிஜினல் எப்படி கவனமாக கையாளணும், வச்சுக்கணும் பத்திரமா. சரியா?
ம்.
மிஸ் ஆனால் கிடைக்காத. அப்புறம் திருப்போம் எல்லாம் எங்கே எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்குறா. வே பத்திரமா வை, இவளுக்கு சிக்கிற போகுது. இப்போவே எடுத்து வச்சுக்கோ. ஏண்டி அக்காவில் எடுத்துகிட்டு போயிட்டால உனக்கு கிழிக்கிறக்கு இல்லாமல் கிழிக்கிற கிடைக்கலையா அம்மு? அச்சோ ஒரே கவலை தான் அம்முக்கு. ஏன்? ஓ நீயும் போறியா? எங்கே வைக்கிறான்னு பார்க்கறக்கு. ஓ கதவை திறக்கிறாடி. அவளே கதவை திறந்து வரா ஜனனி, அவளே கதவை திறந்து வந்துட்டா.